ஹலோ ஆல், நமஸ்காரம். இன்னைக்கு வந்து ஒரு குழந்தைகள் சம்பந்தமான அப்டேட். ஓ அப்பன்னா நாங்கள் எங்களுக்கு இல்லைன்னு நினச்சின்னு யாரும் கடந்து போயிடாதீங்க. இது எல்லாரும் சம்மந்தப்பட்ட ஒரு அப்டேட். நம்மளை பற்றி நம்ம இன்னும் கொஞ்சம் ஆழமாக விசாரணை பண்ணிட்டு நம்மக்கிட்ட ஏதானும் இந்த மாதிரியான எலிமெண்ட்ஸ் இருந்தால் கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கான ஒரு அப்டேட். சரி, விஷயத்துக்குள்ளே வரேன். நேற்றுக்கு என்னோட டாட்டர் ரசிகா ஃபோன் பண்ணியிருந்தா லண்டன்ல இருந்து. அவளோட கூட ஒர்க் பண்ணுற அந்த சிவில் சர்வெண்ட், அவள் ஆஃபீஸ்காரான்னு வச்சுக்கோங்களேன், அவெல்லாம் அங்கே பார்லிமெண்ட் அந்த மாதிரியான இடங்கள்ல தானே வேலை பண்ணுறான். அப்போது அவருடைய ஒரு குழந்தை சும்மா ஆன்லைனில் கேம்ஸ் விளையாடுறேன்னு ஃப்ரெண்டு சொன்னால், இப்படி விளையாடுறா சூப்பராக இருக்கும் அப்படின்னு ஸ்கூலில் சொல்லிட்டான் அவன். அதுக்காக அது ஆற்றுக்கு வந்து ஆன்லைனில் விளையாடுறதுக்கு விளையாடா போய் இவ அப்பா வந்து கிரெடிட் கார்டோட பாஸ்வேர்டு அது இது எல்லாம் அப்படியே அப்டேட்டடாக அவர் டேபில் வச்சுருக்கார். நமக்கு தேவையான போது சும்மா அதை எடுத்து இதை எடுத்து பார்க்க வேண்டாம்னு எல்லாம் அப்டேட் பண்ணி வச்சுருக்கார். அதை அப்டேட் பண்ண பாவத்துக்கு இது விளையாட போகும்போது அது வந்து பே பண்ணி பே பண்ணி விளையாட சொன்னால் அதை கிளிக் பண்ண கிளிக் பண்ண கிளிக் பண்ண கிளிக் பண்ண பவுன்ஸில் கிட்டத்தட்ட நம்ம கரன்சிக்கு ஒரு 5-6 லட்சத்துக்கு வர அளவுக்கு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்தில் விளையாடிடுத்து. அது ஒரு மாத சம்பளக்காரனுக்கு அது எந்த அளவுக்கு பெரிய ஹார்ம்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. இது முதல் தடவை இப்படி நடக்கிறதா அப்படின்னு நான் யோசிச்சு பார்த்தப்போ அப்படி இல்லை. ரசிகா என்கிட்ட என்ன சொன்னால், அந்த குழந்தைய விசாரணை பண்ணும் பொழுது தான் தெரிஞ்சுதான் அது ஸ்கூலில் நிறைய குழந்தைகள் இப்படி தான் அப்பா அம்மாவோட கிரெடிட் கார்டை வச்சுட்டு இந்த ஆன்லைன் கேம்ஸை விளையாடின்னு இருக்குகள் அப்படிங்கிறது அந்த உண்மை இப்போ தான் தெரிஞ்சுது. இப்போ ரசிகாக்கெல்லாம்னா அவெல்லாம் வந்து கவர்மெண்ட்டோட க்ளோஸ் அசோசியேட்டடுங்கிறதுனால அவளோட டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாமே மானிட்டர் ஆகும், செக் பண்ணிகிட்டே இருப்பாள், ஸ்க்ரூட்டனி ஆகிட்டே இருக்கும். அதனால் திடீர்னு இவன் ஆன்லைனில் கிட்டத்தட்ட இவ்வளோ லட்சத்துக்கு அவ்வளோ பவுன்ஸுக்கு விளையாடிருக்கானே அப்படின்னா இவனை நம்பி எப்படி ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுக்குறதுன்னு சொல்லி அவளுக்கு டவுட் வருது இல்லையா? அதனால் உடனே தெரியறது இல்லைன்னா மாதம் எண்டில் பில்லில் தான் தெரியும் எத்தனை லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பையன் விளையாடி இருக்காங்கிற விஷயம். இனியா இது எங்கேயுமே நடக்கலையா, வெறும் லண்டனில் தான் நடக்குமா அப்படின்னா அப்படி கிடையாது. நான் ஒரு வருஷம் முன்னாடி இதே நான் ஸ்கூலில் கூட அனுபவித்தேன். ஒரு 8ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் ஆன்லைனில் 16,000 ரூபாய்க்கு விளையாடிட்டான். அவன் கொரோனா பீரியடில் விளையாடி வீட்டில் மாட்டியிருக்கான். அதுக்கப்புறம் சொல்கிறேன் நான், 16,000 ரூபாய் ஸ்பெண்ட் பண்ணி ஆன்லைனில் ஆன்லைன் கேம்ஸ் விளையாடிட்டான். ஓகே, அதை பெருமையாக கிளாஸில் வந்து சொல்லிட்டான். அவனுக்கு இந்த ஃப்ரெண்டை நீ ரெஃபர் பண்ணு, அந்த ஃப்ரெண்டை நீ ரெஃபர் பண்ணு, உனக்கு பாயிண்ட்ஸு, உனக்கு அதுலேருந்து இவ்வளோ பணம் கிடைக்கும், இவ்வளோ அதை வச்சு இன்னும் இவ்வளோ விளையாடலாங்கெல்லாம் அது ஆசை மூட்டுறது அந்த கேம், ஆன்லைன் கேமிங் எல்லாம். ஓகே, அதனால் இந்த பிஆர் ஜாப் பண்ணியிருக்கான் மொத்த கிளாஸ் பாய்ஸ்கிட்டையும், நீ வாடா வாடா சூப்பராக இருக்குடா விளையாடுறா, ஐயோ செம்மடா அதுடா இதுடான்னு சொல்லி அதில் ஒரு 5-6 போய் மாட்டின்னு எடுத்து.
இந்த 5-6 மாட்டினதில் ஒரே ஒரு அப்பா அம்மா மாத்திரம் என்ன நம்ம அக்கௌண்ட்லேருந்து திடீர்னு 400 ரூபாய் பணம் போயிருக்கே அப்படின்னு டக்குன்னு ஆஃபீஸில் இருக்கும்போது கவனித்து வீட்டுக்கு ஃபோன் பண்ணி யார் கார்டு யூஸ் பண்ணுறா அப்படின்னு கேட்டு ஆன்லைன் கேமிங்காக அங்கேயே நிறுத்து அப்படின்னு சொல்லி அதை வச்சு நைய புடச்சி அதுக்கப்புறமா விஷயம் எங்ககிட்ட வந்தது. இந்த மாதிரி ஒரு பையன் இன்னொரு பையனுக்கு ஸ்கூல் முடிஞ்சோன்னே வீட்டுக்கு போய் ஃபோன் பண்ணி பேசுறது, இல்லைன்னா ஸ்கூலில் பிரேக்கில் பேசிக்கிறது, அந்த மாதிரி பேசிட்டு இந்த விஷயம் ஆன்லைன் கேமிங்கிறது பரவலாக எல்லாருக்கும் பரவிடுது. சரி, இப்போது இதில் யார் தப்பு? இதை வந்து கவர்மெண்ட் தப்புன்னு நம்ம சொல்லாமா? ஏன் நீ ஆன்லைன் கேமிங் எல்லாம் வச்சுட்டு இருக்க அப்படின்னு நேற்றுக்கு நான் ரசிகாவை கேட்டேன். ஏம்மா ஒரு கவர்மெண்ட்டாக லட்சணமாக இதெல்லாம் நீங்கள் பேன் பண்ண வேண்டாமா, இதெல்லாம் என்கரேஜ் பண்ணிட்டு வச்சுட்டு இருப்பேலா அப்படின்னு. அப்போ தான் அவள் எனக்கு சொன்னது எனக்கு புரிஞ்சுது என்னென்னா, ஆன்லைனில் கேம்ஸ் விளையாடுறது அப்படிங்கிறது ஒரு 2 செக்டார் இருக்கான். ஒன்று வந்து பியூர்லி சாய்ஸ் செக்டார், அதாவது லக் பேஸ் பண்ண செக்டார், அதை பேன் பண்ணலாம். உனக்கு லக் இருந்தால் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம லா மூலமாக பேன் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் லாட்ரி டிக்கெட்டு. ஆனால் உன்னோட ஸ்கில்லை காமிச்சு நீ விளையாடுறது, அதில் பணத்தை போட்டு அதை விளையாடுறதுங்கிறத ஒரு கவர்மெண்ட்டால் பேன் பண்ண முடியறதில்லை. அதுக்கு நிறைய கிளாஸஸ்லாம் இருக்குது. இப்போ அவள் என்ன முடிவு எடுத்திருக்கா இதனால் அப்படின்னா, யாரெல்லாம் ஆன்லைனில் கேம் விளையாடுறதுக்கு அட்வான்ஸாக வேட் டேக்ஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டேக்ஸை கட்டி ரெடி பண்ணி வச்சுக்கிறாளோ அவளுக்கு தான் அந்த கேம் எல்லாம் ஓப்பன் ஆகும், இல்லைன்னா ஆகக்கூடாது அப்படிங்கிற ஒரு லா தான் அவள் அங்கே யூகேல பாஸ் பண்ண போகிறாளாம். அதுதான் அவள் வந்து இப்போது இதுலேருந்து முடிவு எடுத்திருக்கா. ஏன்னா அதனால் நல்ல நல்ல எம்ப்ளாயீஸோட ஃப்யூச்சர் லைஃப் எல்லாம் ஸ்பாயில் ஆகும். திடீர்னே பார்த்துக்கோங்களேன், ஒரு மிடில் கிளாஸில் இருக்கிற ஒரு குடும்பஸ்தருக்கு மாதம் மாதம் 20,000 10,000 15,000 சேர்த்து வச்சா அடுத்த வருஷத்துக்கு அந்த காலேஜ் ஃபீஸுக்கு ஒரு 12,000 12 லட்சம் 10 லட்சம் 8 லட்சம் கட்டுறதுக்கு உதவும். இல்லை 5 லட்சம் 4 லட்சம் ஏதோ கட்டுறதுக்கு உதவுமா? அது அரை நாளில் அது ஆன்லைன் கேம் விளையாட தீத்துருத்து அப்படின்னா அப்போ அந்த பேரண்ட்ஸுக்கு வய தெரியாது, குழந்தை அது தெரியாமல் வேற பண்ணிடுது. அவள் யாரை திட்டுவா? எல்லாரையும் திட்டுவா, தன் குழந்தையும் தன் குடும்பத்தையும் தவிர. ஏன்னா அப்படித்தான் நம்ம பேரண்ட்ஸ் மனநிலை இருக்குது. எனிஹவ், அப்போது அவள் வந்து இதுக்குன்னு தனியாக ஒரு வேட் டேக்ஸ் மாதிரி டேக்ஸ் கட்டி ஆன்லைன் கேமிங்க்கு ரெடி பண்ணி வச்சுண்டா அந்த குழந்தைகள் விளையாடி அதில் லாஸ் ஆனால் அப்போது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதர்ஸுக்கு அது ஓப்பனே ஆகாது விளையாடுறதுக்கு, பேமெண்ட் சேனல்ஸ் எதுவுமே ஓப்பனே ஆகாது, அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் வேணால் வரலாமே ஒழிஞ்சு ஓப்பன் ஆகாதுங்கிற மாதிரியான ஒரு செட்டப் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னா. அம்மா நீ இதை பற்றி வேணா சொல்லு அப்படின்னு நான் ரொம்ப நாளாகவே நினச்சிட்டு இருந்தது. இது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன். அந்த எந்த குழந்தை முத முதல்ல அந்த 16,000 ரூபாய்க்கு விளையாடித்தோ ஆன்லைன் கேம், அந்த அப்பா அம்மாவை கூப்பிட்டு விட்டேன்.
அவள் அப்பா சொல்லிட்டார், மேடம் இதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லை, அவள் அம்மா வருவா, எதானாலும் அவள் அம்மாட்ட பேசுங்க அப்படின்னு. எங்கள் ஸ்கூலில் அந்த இம்மீடியட் அந்த கிளாஸ் டீச்சர், அந்த இம்மீடியட் ஹெட்டு, நான் 3 பேரும் உட்காந்து அவன் அம்மா கிட்ட கேட்டோம். கொரோனாலேயே ஏற்கனவே சில லாஸ் ஆயிருக்குமா உங்களுக்கு, அதுக்கப்புறம் அவன் 16,000 ரூபாய்க்கு விளையாடிருக்கானே, ஏன் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணல? ஏன்னா அவன் விளையாட போய் அவனுக்கு டே நீ சேர்த்து விடு சேர்த்து விடுன்னு அது கேட்க போய் கேட்க போய் தான் அவன் என் கிளாஸில் இருக்கிற எல்லாரையும் போய் டே வாடா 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 வாடான்னு கூப்பிட்ருக்கான். அப்போது இது வந்து பள்ளிக்கூடத்தினால நடந்த ஒரு விஷயமா தான் மற்ற பேரண்ட்ஸ் பார்க்குறாங்க. ஒன்றா அந்த பையனை வெளியில் அனுப்புங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது மற்ற பேரண்ட்ஸ்க்கு. அதனால் நாங்கள் அதை கையில் எடுத்துட்டோம். அந்த அம்மா கேட்டால், விளையாடினது என் பையன், விளையாடினது என் வீட்டில், அவன் அழிச்சது என் புருஷன் காசு, இதுக்கும் ஸ்கூலுக்கும் என்ன சம்மந்தம்? நாளைக்கு 3வது ஃப்ளோர்லேருந்து வாடா வாடா குதிக்கலாம் குதிக்கலாம் குதிக்கலாம்னு சொன்னால் எல்லா பசங்களும் குதிச்சிடுவாங்களா மேடம்? எல்லா பசங்களும் என் பையன் மேலே பழி போடுறாங்க. நாங்கள் பார்த்துக்குறோம், அவன் ஆடுறானோ ஆடலையோ அது நாங்கள் பார்த்துக்குறோம், மற்ற பசங்களை அதை பற்றி கண்டுக்க வேணான்னு சொல்லுங்கள் அப்படிங்கிறது தான் அந்த அம்மாவினுடைய பதிலாக இருந்தது. சரி, இது அம்மா எப்படி சொன்னாலே, அப்பா நேரம் இல்லை வரலன்னு சொன்னாலேன்னு அந்த டீச்சர் வந்து மனசு தாங்காமல் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி, சார் என்ன சார் அந்த அம்மா அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு. நான் தான் அப்படி சொல்ல சொல்லி அமிச்சேன். எங்கள் வீட்டு பையனை நாங்கள் கண்டிச்சுப்போம் மேடம், ஊரில் இருக்கிற எல்லாரும் நீங்கள் எல்லாரும் கண்டிக்க வேணாம், அவன் மனசு உடஞ்சிடுவான் அப்படிங்கிறது அவ அப்பா. சரி, இவங்க ஏதாவது நீங்கள் இதை கேட்கும்பொழுது பணத்தினால கொழுத்த ஃபேமிலி இதுன்னு தானே நினச்சிட்டு இருக்கேன். கிடையாது. ஒரு ஒரு தடவையும் ஃபீஸு கட்டுறதுக்கு கஷ்டப்பட்டுண்டு ஒரு மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கன்னு கேட்டால் பேரண்ட்ஸ் அவ கொஞ்சம் டைட்டாக இருக்குது மேடம், ஒரு மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க எங்களுக்கு, நான் முழு பரீட்சைக்குள்ளே மொத்தம் கட்டிடுறேன், அது வரைக்கும் டைம் கொடுங்க அப்படின்னு கேட்ட பேரண்ட்ஸ் இவா. நீங்கள் வந்து ஏதோ பணம் கொழிச்சு கிடக்கிற கோடீஸ்வரன் வீட்டு குழந்தைன்னு தானே நினச்சிட்டு இருக்கீங்க, கிடையாது. அதே கிளாஸில் அதி அதி பயங்கர வசதி உள்ள ஒரு பெற்றோர்களுடைய குழந்தையும் இருக்குது. ஓகே, அது கூப்பிட்டு நான் கேட்டேன், ஏண்டா எல்லாரும் வந்து விளையாடவா விளையாடவான்னு கூப்பிட்டானே, உன்னை கூப்பிட்டானாடா அப்படின்னு சொன்னான் மேம் அப்படின்னு. நீ என்னடா சொன்ன அப்படின்னு. நான் வந்து ஆன்லைனில் விளையாட மாட்டேன், காசு எடுத்து நிச்சயமாக விளையாட மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். சரி, ஏன் அப்படி சொன்னேன்? நல்லது தான் சொல்லியிருக்க, ஏன் அப்படி சொன்னேன் அப்படின்னு கேட்டேன் நான். எங்கள் அப்பா அம்மா 2 பேரும் ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு சேவிங்ஸ்லாம் பண்ணுறாங்க மேடம். அதெல்லாம் எனக்கு எடுத்து எப்படின்னு எடுத்து சொல்லியிருக்காங்க, காமிச்சிருக்காங்க. அந்த பணம் வந்து இன்னும் பெருகி நானும் என் தங்கச்சி என்னோடய அண்ணா 3 பேர் பெரியவங்களாகும்போது எப்படி அது எங்களுக்கு யூஸ் ஆகும்னு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அதை போய் நான் ஆன்லைனில் விளையாடுறதுக்கெலாம் போட முடியாது.
அப்படின்னு சொன்னான். இப்போ இங்கே உங்களுக்கு கேப் புரியறதா? இது இந்தியாவுக்கு மாத்திரமான பிரச்சனையோ இல்லை சென்னை, மும்பை, டெல்லி அந்த மாதிரியான, ஹைதராபாத் அந்த மாதிரியான சிட்டிஸ்க்கு மாத்திரம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ இல்லை யூரோப்புக்கு சம்பந்தமான, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா மாதிரியான நாடுகளுக்கு மாத்திரமான பிரச்சனையோ கிடையாது. ஒட்டுமொத்த உலக குழந்தைகளினுடைய பிரச்சனை. அப்படித்தான் நம்ம இதை பார்க்கணும். என்னோட குழந்தைக்கு ஆன்லைனில் ஒரு கேம், சரி மேடம் பட்டுட்டான் தெரிஞ்சுப்பான் என்ன போ அப்படின்னு இருக்கக்கூடாது. சரி போட்டு வெளுத்து வாங்கணுமா அந்த குழந்தைய? தேவையில்லை. ஆனால் அந்த குழந்தைய உட்கார வச்சு புரிய வச்சு குடும்ப பொறுப்பை அந்த குழந்தைகளுக்கு 8 வயசோ 9 வயசோ நம்ம புரிய வச்சு அதுக்கு படிப்பினை கொடுத்து தான் ஆகணும். எதையுமே நமக்கு பிறந்த ஒரே காரணத்தினால, இது ஞாபகம் வச்சுக்கோங்க எல்லாரும், நமக்கு பிறந்த ஒரே காரணத்தினால நாம் சம்பாதித்த அனைத்தையுமே டேக்கன் ஃபார் கிராண்டடாக குழந்தைகள் எடுத்துக்கிறதுக்கு அலோ பண்ணக்கூடாது. என்ன இவ்வளோ கொடூரமாக சொல்கிறேன்? நம்ம சம்பாதிக்கிறதே நம்ம குழந்தைகளுக்கு தானே. ஆமாம், அந்த குழந்தைகளோட வளர்ச்சிக்கு, இதுக்கு இல்லையே. நான் சம்பாதிக்கிறதெல்லாம் உனக்கு தாண்டா அப்படி சொல்லாதீங்கோ. சம்பாதிக்கிறதுலாம் அதுக்கு தான், அதை மனசில் வச்சுக்கலாம். ஆனால் நம்ம சம்பாதிக்கிறத இஷ்டத்துக்கு இந்த மாதிரி எடுத்து நம்ம அந்த குழந்தைகள் செலவழிக்கணும் அப்படின்னா உடம்புல ஒரு பயம் இருக்கணும். முதல்ல ஆன்லைன் கேமில் போய் 10 ரூபாய் எடுத்து அது விளையாடுறது அப்படின்னா இது தப்பா சரியான்னு தெரியலையே, எதுக்கும் அம்மாவையாவது அப்பாவையாவது கேட்டுக்கலாங்கிறது அது மைண்டில் இருக்கணும். அண்ட் மோர் ஓவர் எல்லா டீட்டெயில்ஸு கிரெடிட் கார்டை, முக்கியமாக கிரெடிட் கார்டை வச்சுருந்தான் விளையாடுவா. கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டோட எல்லா டீட்டெயில்ஸையும் நம்ம ஒரு ஓடிபியோட அவசியம் கூட இல்லாதபடிக்கு எல்லாத்தையும் நம்ம டேபில், நம்ம லேப்டாப்பில், நம்மளுடைய மொபைலில் எல்லாம் அப்டேட் பண்ணி வச்சுக்கிறதுங்கிறது கூட எவ்வளோ சேஃபுங்கிறத நம்ம இனிமேல் யோசிக்கணும். குழந்தைகள் பள்ளிக்கு போயிட்டு வந்துட்டு என்ன இன்னைக்கு நடந்தது, என்ன பேசிண்டா, என்ன இன்ட்ரெஸ்டிங்கிறத டெய்லி ஒரு 10 நிமிஷம் கேட்கறத பழக்கமாக வச்சா, அம்மா இன்னைக்கு அந்த பையன் சொன்னாம்மா ஆன்லைனில் கேமா சூப்பராக இருக்குமா, எனக்கு மொபைல் தெரியா நான் விளையாடுறேன்னு ஒரு பையன் வளரிப்பான் கிளாஸில், வீட்டில். அதை வச்சு பிடிச்சிருக்கலாம் ஆரம்பத்துலேயே. அது நடக்க மாட்டேங்கிறது. இந்த லண்டன் ஸ்கூல்லையுமே அந்த 9 வயசு குழந்தை எதுவோ அது வீட்டுக்கு வந்து சொல்லலை, என் ஃப்ரெண்டு சொன்னான் சூப்பராக இருக்கான் நான் விளையாடி பார்க்குறேன்னு. ஏன்னா வீட்டில் யாருக்கும் குழந்தையோட உட்காந்து ஃபேமிலி டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேச நேரம் இல்லையே. பேசினா தானே அது சொல்லும், நமக்கு நேரம் இல்லை. சரி, ரசிகா சொன்னா அந்த கிளாஸில் எல்லாருக்கும் பரவி இருக்கு. அப்போ அந்த டீச்சர் என்ன பண்ணா, அந்த ஸ்கூல் என்ன பண்ணித்து, இதை ஒரு கேள்வி கேட்கத்தான் வேண்டியிருக்கு அப்படின்னு. அப்போ தானே நமக்குள்ளே இருக்கிற டீச்சர் மூச்சுன்றுமா. நான் சொன்னேன், 40 குழந்தைகள் இந்தியாவில் இருக்குது, உங்கள் ஊரில் 15-20 குழந்தைகளாவது இருக்குமா, 10 குழந்தைகளாவது இருக்குமா ஒரு கிளாஸில்? ஒத்த குழந்தைய வச்சுட்டு கம்யூனிகேஷன் பண்ண முடியல வீட்டில். 10 குழந்தைகள் வச்சுட்டு இருக்கிற உங்கள் நாடும் சரி, 40லேருந்து 50 குழந்தைகள் வச்சுட்டு இருக்கிற எங்கள் நாடும் சரி, இருக்கிற கேப்பில் அந்த குழந்தைகள் நான் பேசின்றதுன்னு வச்சுக்கோ, ஒரு டீச்சர் வெளில போகிறாமா, சயின்ஸ் டீச்சர் வெளில போயிருக்கா, தமிழ் டீச்சர் உள்ளே வரா, அதுக்குள்ளே ஒரு நிமிஷம் கேப் இருக்குது. பக்கத்தில் திரும்பியே இன்றைக்கி என்னடா ஸ்நாக்ஸு, என்னடா பிரேக்கு, இன்னைக்கு என்னடா விசேஷம், நேற்று எங்கேயா வெளில போனியே, உங்கள் அப்பாவோட சைக்கிளில் போனதை பைக்கில் போனதை நான் பார்த்தேன்டா அப்படின்னு ரெண்டு வார்த்தை அது பேச போகிறது. அதுக்கு ஒரு கன்ற கோடாலி போடணுமா? பேசிட்டு தான் போட்டோமே. அது என்ன பேசிக்கிறதுங்கிறத நம்ம நோட் பண்ணுமா? தேவைதான் இல்லையே. ஆனால் அதுவே விபரீதமான விஷயங்களை அது பேசுறது, விபரீதமான விஷயங்களுக்குள்ள அந்த டாக் போயின்னு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரணும் அப்படின்னா ஒரு வகுப்புல ஒரு டீச்சருக்கு எப்படி தெரிய வரும்? தெரிய வந்து தான் ஆகணும். ஏன்னா கிளாஸ்ல நடக்கிறது விஷயம் ஸ்ப்ரெட் ஆகுறது பள்ளிக்கூடத்துலன்னா அந்த டீச்சருக்கு, அந்த வைஸ் பிரின்சிபலுக்கு, அந்த பிரின்சிபலுக்கு தெரிஞ்சு தான் ஆகணும். இந்த விஷயம் நான் என்னுடைய வைஸ் பிரின்சிபலுக்கும் என்னோட டீச்சருக்கும் புரிய வச்சேன். இங்கே நடந்திருக்கு, இங்கே பேசியிருக்கான் பையன், ஏ வாடா வாடா ஜாயின் பண்ணா, நம்ம சூப்பராக விளையாடலாண்டான்னு சொல்லிட்டு. நாங்கள் எப்படி இதை பார்க்கறதுன்னு நம்ம சொல்ல முடியாது. நாங்கள் எப்படி பார்க்கறதுங்கிறது கரெக்ட் தான். ஆனால் நடக்கிறதே நம்ம எப்படிலாம் பண்ணால் பார்க்க முடியுங்கிறத தான் நம்ம அடுத்து யோசிக்கணும் அப்படின்னு நாங்கள் என்ன பண்ணோன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது அடுத்தது அதே மாதிரியான வகுப்பறைகளில் குழந்தைகள் கிரவுண்ட் ரூல்ஸ்னு ஒன்று செட் பண்ணி கொடுத்துட்டோம். இதெல்லாம் நல்ல விஷயங்கள், இதெல்லாம் கெட்ட விஷயங்கள். நல்ல விஷயங்கள் யார் யாரோட பேசியிருந்தாலும் பிரச்சனையே கிடையாது. கெட்ட விஷயங்களை எப்போ ஒரு குழந்தை மற்ற குழந்தைகிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறதோ அப்போ அலாம், அந்த கிளாஸ்க்கு ஒரு விசில் ப்ளோயர் இருக்கணும். ஒன்றோ ரெண்டோ மூணோ நாலோ யாரோ வேணா இருக்கலாம். அது லஞ்ச் பிரேக்லேயோ இல்லை வேறு எந்த பிரேக்லேயோ டைரெக்டாக டீச்சர்கிட்டயோ பிரின்ஸிபல்கிட்டயோ வந்து சொல்லணும். நான் இந்த மாதிரி கேள்விப்பட்டேன், இந்த பொண்ணு அந்த பொண்ணுகிட்ட அப்படி சொன்னா, இந்த பையன் அந்த பையன்ட்டு அப்படி சொன்னா. ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு வாழவே பிடிக்கலடா அப்படின்னு விளையாட்டுக்கு சொன்னால் கூட அது ஒரு நெகட்டிவ் வேர்டு, அதை வந்து சொல்லணும். ஓகே, ஆன்லைனில் கேம் சூப்பராக இருக்குமா, நானும் விளையாடினேன்டி நீ வாடி அப்படின்னு சொன்னால் கூட அது ஒரு நெகட்டிவ் வேர்டு. அதை அந்த விசில் ப்ளோயர் வந்து சொல்லணும். விசில் ப்ளோயர் யாருங்கிறத நம்ம சொல்ல மாட்டோம். ஆனால் அந்த குழந்தைய 4 பேர் முன்னாடி வச்சு அவமானப்படுத்தாமல் பேரண்ட்ஸு கூப்பிட்டு என்ன வளர்த்துருக்கீங்க அப்படின்லாம் கேட்காம அதை ப்ராப்பராக எப்படி கவுன்சில் பண்ணி கொண்டு வரணுமோ அப்படி கொண்டு வருவோம். ஓகே, இப்படியான வழிமுறைகளில் தான் நம்ம பள்ளிக்கூடங்களும் நம்ம வீடுகளும் நம்ம குழந்தைகளை சேஃப்கார்ட் பண்ணிக்கணுமே ஒழிஞ்சு வெளியில் எல்லாரும் மேலேயும் பழி போட்டு வெளியில் எல்லாரையும் குறை சொல்லி பிரயோஜனமே இல்லை பெற்றோர்களே. இதை பார்க்குற தாத்தா பாட்டிகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸில் அடலசன்ஸ்னு ஒரு மூவி பார்த்தீங்களா? அதை பார்க்குற ஒருத்தரும் இந்த ஜெனரேஷனில் இருக்கிற தன்னுடைய குழந்தைகள், தன்னுடைய பேர குழந்தைகள், தன்னுடைய குழந்தைகள், தனக்கு பிறக்க போகிற குழந்தைகளினுடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னு ஒரு பயம் வந்தது. ஏன்னா நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்த ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்த எந்த வயலன்ஸும் பெருசாக இல்லாத ஒரு சாதாரண குழந்தை தான் அந்த மர்டர் பண்ணியிருக்கு.
தப்புகள் பண்ணுறதுக்கு கிரிமினலான குடும்பத்துலேருந்து கிரிமினல் தான் வரணுங்கிறது இல்லை. நம்மள மாதிரியான சாதாரணமான குடும்பங்கள்லேருந்து தான் பெரிய பெரிய தப்புகள் நடக்கிறது. ஏன்னா நம்மளோட அஜாக்கிரதையினால நடக்கிறது. நான் நானி வச்சுருக்கேன் மேம், அவையெல்லாம் பார்த்துப்பா, கிடையவே கிடையாது. நீங்கள் ஆலியா பட் மாதிரி படித்தவா, கரீனா கபூர் மாதிரி எஜுகேட்டடாக குவாலிஃபைடாக அதுக்குன்னு ஒரு 1.5 லட்சம் 2 லட்சம் வாங்குற நானியாக பார்த்து வச்சேன்னா டோட்டலாக பார்த்துப்பாவா. நீங்கள் 20,000 15,000 30,000 கொடுத்து வச்சேன்னா அவன் மொபைலை வச்சுருந்து வீடியோ கேமோ ஆன்லைன் கேமோ ரீல்ஸோ பார்த்துட்டு இருப்பா. உங்கள் குழந்தை பண்ணுறது உங்கள் குழந்தை பண்ணிட்டு இருக்கும். இது இந்தியாவாக இருக்கட்டும், அமெரிக்காவாக இருக்கட்டும், யூகேவாக இருக்கட்டும், எந்த ஃபாரின் கண்ட்ரியாக இருக்கட்டும், எந்த இந்தியன் கண்ட்ரியாக இருக்கட்டும், ஈவன் சின்ன கிராமங்களே தான் ஆகட்டும். என் அம்மா அப்பா இருக்காங்க மேடம், கிராண்ட் பேரண்ட்ஸ், அவங்க பார்த்துப்பாங்க. இல்லைம்மா, அவங்க கண்ணில் மண்ணு தூவுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. வேணும்ட்டு பண்ணாது குழந்தைகள். அவளுக்கு என்ன புரியாதுங்கிறது இதுக்கு புரியும். என்னடா பண்ணுற லேப்டாப்பில் ரொம்ப நேரமா? நான் வீடியோ பார்க்குறேன் பாட்டி, நாளைக்கு ப்ராஜெக்ட்டு, அவ்வளோதான். நமக்கு தான் ப்ராஜெக்ட்னா தெரியாதே, அது பார்க்கட்டும். அவங்க அங்கே போய் கிட்ட கூட போய் பார்க்க மாட்டாங்க என்ன ப்ராஜெக்ட்டுன்னு, உண்டா இல்லையா. இது கிராமங்களுக்குன்னோ நகர்ப்புறங்களுக்குன்னோ வெளிநாடுகளுக்குன்னோ உள்நாடுகளுக்குன்னோ இல்லாத பொதுவான குழந்தைகளுடைய பிரச்சனை. இது ஏன் நான் ஏன் ரிப்பீட்டடாக சொல்கிறேன் அப்படின்னா, இதை யாரும் நமக்கு இல்லைன்னு எடுத்துன்றாதீங்க. நம்ம கையை கடிச்சாதான் நமக்குங்கிறது நமக்கு வரக்கூடாது. வரமுன் காப்போம். நம்மளுடைய டிரான்சாக்ஷன்ஸ் எதுவுமே முதல்ல ஓப்பனாக வச்சுக்கூடாது. இப்போ ரசிகா சொல்கிறாளே, நாங்கள் லண்டனில் யூகேல வந்து இந்த மாதிரி ஒரு டேக்ஸ் போட போகிறோம், அந்த டேக்ஸ் பே பண்ணவனுக்கு தான் ஆன்லைனில் கேம்ஸ் ஓப்பன் ஆகும்னு பண்ண போகிறோம் அப்படின்னு. அது மாதிரி நம்ம கவர்மெண்ட் ஏதாவது பண்ணித்துன்னா தேவையில்ல. இப்போ நானே இருக்கேன், நான் என்ன நான் இல்லைன்னு வச்சுக்கோங்க, சொல்லக்கூட அசிங்கமாக இருக்குது. வேறு யாரோ ஒரு பேரண்ட் இருக்கார், அந்த பேரண்ட்டு நம்மளை எப்பயாவது ஆன்லைனில் கேம்ஸ் ஆடலாண்டா, இந்த வருஷத்துக்கு நம்ம அதுக்கு ஒரு டேக்ஸை கட்டி வைப்போம் அப்படின்னு கட்டினாருன்னு வச்சுக்கோங்க. அவர் குழந்தை ஆடி தின்னாக்கா நம்ம மனசே சொல்லும், உனக்கு ரொம்ப தேவையில்ல, பண்ணல இருக்கட்டும், இந்த அடி உனக்கு தேவைதான் அப்படின்னு. மற்ற வாளுக்கு அதை அஃபெக்ட் பண்ணாது. அட்லீஸ்ட் அந்த மாதிரியான ஒரு ரெகுலேஷன்ஸாவது நம்ம நாடும் கொண்டு வந்துருத்துன்னா நிறைய அப்பாவி குடும்பங்கள் இதுலேருந்து காப்பாற்றப்படும். அங்கே பாரிஸ் சவுகார்பேட்டிலேருந்து மயிலாப்பூருக்கோ, பாரிஸ் சவுகார்பேட்டிலேருந்து வேளச்சேரிக்கோ தாம்பரத்துக்கோ கேப் எடுத்துட்டா 400லேருந்து 500 ரூபாய் ஆகும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பஸ்ஸை பிடிச்சி வீட்டுக்கு வந்து பார்த்தாக்கா அது வந்து 2500 ரூபாய்க்கும் 5500 ரூபாய்க்கும் ஆன்லைனில் கேம் ஆடி வச்சுருந்ததுன்னா அந்த பெற்றோரினுடைய வயித்தெரிச்சல் என்னன்னு சொல்ல முடியும் நம்ம? யோசிச்சு பாருங்க. என் வீட்டில் நடக்கலைங்கிறதுனாலேயே எனக்கு பெரிய விஷயம் இல்லைன்னு சொல்ல முடியாது. இதை நம்ம வீட்டில் நடக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறேன் நான். ஃபஸ்ட்டு நம்மளுடைய எல்லா ஆன்லைன் டிரான்சாக்ஷன்ஸையும் நம்ம 10 வாட்டி அதுக்கு நம்பர் டொக்கு டொக்குன்னு தட்டினாலும் பரவாயில்லன்னு மேனுவல் பண்ணி வச்சுக்கிறது, ஆட்டோமேட்டிக்காக பண்ணாமல் வச்சுக்கிறது பெட்டர் ஒன்று. ரெண்டாவது, குழந்தைகளுக்கு நான் சம்பாதிக்கிறதுக்கான வலி என்ன, வருத்தம் என்னங்கிறத சொல்லி வளர்க்குறது.
ரைட்? மூணாவது, தினம் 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 குழந்தைகளோட கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணி பேசணும். நம்ம குழந்தைகள் கிட்ட பேசணும். பேச பேச தான் விஷயங்கள் வெளில வரும். ஜட்ஜ்மெண்ட்ஸே இல்லாமல் பேசணும். இது ஒரு அலார்மிங் சிக்னல். ஆரம்பத்திலேயே நம்ம இந்திய குடும்பங்கள், தமிழ் குடும்பங்கள் முழிச்சுட்டோம்னா அடி வாங்க மாட்டோம். இல்லை இல்லை நான் வரும்போது பார்த்துப்பேன் அப்படின்னா நம்ம வரும்போது தான் பார்த்துக்கணும். நன்றி, நமஸ்காரம்.